Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. காமனாக எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரெசிபி இந்த caramel pudding recipe இல்லையா? ஸோ இந்த caramel pudding ரெசிபியை நம்ம ஸ்டவ்வை யூஸ் பண்ணி ஸ்டீம் பண்ணி எடுப்போம். அப்படி இல்லாமல் நம்ம அவனில் கூட டெம்பரேச்சர் ஹை பண்ணி ஸ்டீம் பண்ணி எடுப்போம். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் வந்து ஸ்டவ் அவன் இது ரெண்டுமே யூஸ் பண்ணாமல் ஒரு புதிய மெத்தடில் தான் இந்த caramel pudding ரெசிபியை செய்ய போகிறோம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ எப்பயும் போல் நம்ம இந்த caramel pudding செய்கிறதுக்கும் நம்ம சுகரை வந்து கேரமல் பண்ணிக்கொள்வோம். ஸோ ஒரு பேனை வந்து ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் அரைக்கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. சுகர் சேர்க்கும் போது பேனில் ஒரே இடத்துல மட்டும் சுகர் சேர்க்காம பேனில் எல்லா இடமும் பறந்து இருக்க மாதிரி சுகரை சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த சுகர் சிரப் வந்து நல்லா கேரமல் ஆகி இது வந்து பாயில் ஆகும் வரக்காட்டி ஸ்பூன் யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட்டு பேனை மட்டும் மூவ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி சுகர் எல்லாம் கரைஞ்சி வந்ததுக்கு பின்னாடி ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வாட்டர் சேர்த்துக்கொள்ளுங்க. வாட்டரும் சுகரும் வந்து நல்லா மிக்ஸ் ஆனது பின்னாடி இதுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த வினிகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வில் வந்து ரிமூவ் பண்ணிக்கொள்வோம். ஸோ இந்த கேரமல் சாஸை நீங்கள் எந்த கப்புக்கு வந்து சர்வ் பண்ண போகிறீங்களோ அந்த கப்பில் வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த கப்பில் எல்லா சைடுமே படுற மாதிரி இதை நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டுறணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கப் சைடு எல்லாமே வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ஸோ இதை ஒரு பக்கம் வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வந்து நாலு முட்டையோட எல்லோ பாட்டை மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து இந்த பேனில் சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு சுகர் அளவு பார்த்தீங்கன்னா நான் அரை கப்பை பார்க்க கொஞ்சமாக குறைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக விருப்பப்படுறீங்கன்னா நீங்கள் அரை கப் அளவுக்கே வந்து இந்த சுகரை சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த முட்டையோட மஞ்சள் சுகர் இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம ஹீட் பண்ணிக்கொள்வோம். இதை ஹீட் பண்ணும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் தான். ஃப்ளேமை வந்து முடிஞ்ச வரக்காட்டியும் நல்லா சிமர் பண்ணிக்கொள்ளுங்க. இதை வந்து நம்ம பாயில் பண்ணி எடுக்க மாட்டோம். ஸோ லைட்டாக சூடாக்கி மட்டும் எடுக்கிறதுனால கிட்ட இருந்து கையை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் இதில் இருக்கக்கூடிய சுகர் எல்லாமே ஸ்லோவாக கரைஞ்சி அதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தண்ணி மாதிரி ஆகிரும். ஸோ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த பேனில் ஓரங்களை பார்த்தீங்கன்னா லைட்டாக பாயில் ஆகிற மாதிரி ஒரு டெக்ஸ்சர் ஒன்று இருக்கும். ஸோ இந்த டைமில் பார்த்து இதை நம்ம ஸ்டவ்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்வோம். இந்த பேனை நம்ம ஸ்டவ்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பேனோடய வந்து இந்த முட்டை மிக்ஸ் அப்படியே வச்சிடாதீங்க. ஏன்னா அந்த சூட்டுக்கு வந்து அந்த முட்டை மிக்ஸ் நல்லாவே பாயில் ஆகிரும். ஸோ அதனால் இதை இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தான் இதை அப்படியே ஆற வச்சிடணும்.
இந்த மாதிரி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை ஒரு சைடில் அப்படியே வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அன்ஃப்ளேவர்ட் ஜெலட்டின் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜஸ்ட்டு நார்மல் வாட்டர் சேர்த்துட்டு அதை ஒரு சைடில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பேனில் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கொள்ளுங்க. இங்கே கொடுக்கக்கூடிய எல்லா மெஷர்மெண்ட்டுமே வந்து கிராம் மெஷர்மெண்ட்டில் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அங்கேயும் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், விரும்பினா சேர்த்துக்கொள்ளுங்க, அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த பாலை மீடியம் ஹீட்டில் நல்லா சூடாக்கி கொள்வோம். நார்மலாக பால் நல்லா ஹீட்டாகி வர டைமில் இந்த ஜஸ்ட் இந்த பேனில் பார்த்தீங்கன்னா இந்த ஓரங்கள் வந்து கொஞ்சம் லைட்டாக பாயில் ஆகிற மாதிரி ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்ம செட் பண்ணி வச்சு இந்த ஜெலட்டினை வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். இந்த மாதிரி ஜெலட்டினை சேர்த்துட்டு இந்த ஜெலட்டின் வந்து நல்லா கரையம் வரக்காட்டி நல்லா சூடாக்கி கொள்ளுங்க. அதே டைமில் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பால் நல்லா கொதிச்சு வரணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் வந்து இந்த ஜெலட்டின் மட்டும் நல்லாவே கரைஞ்சிருச்சுன்னா இதை ஸ்டவ்வில் வந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பாலை வந்து நம்ம ஸ்டவ்வில் வந்து இறக்கியாச்சு. ஸோ இந்த பால் வந்து சூடாகவே இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த எக் மிக்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்ததுக்கு பின்னாடி நம்ம சூடாக இருக்கக்கூடிய இந்த பாலை வந்து கொஞ்சமாக இதில் சேர்த்து கண்டினியூஸாகவே மிக்ஸ் பண்ணுங்கள். பால் நல்லா சூடாக இருக்கிறதுனால எல்லா பாலையுமே ஒரே டைமில் சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டது பின்னாடி ரெஸ்ட்டாக இருக்கக்கூடிய பால் எல்லாத்தையுமே இதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஸ்லோவாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி டெஃபினெட்லி இதை வந்து நம்ம சேவ் பண்ணி தான் எடுக்கணும். ஸோ மறக்காமல் இதை நல்லா சேவ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா சேவ் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் வந்து நம்ம கேரமல் கோட் பண்ணி வச்சு அந்த கப்புக்கு வந்து இதை நம்ம ஃபில் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மெத்தட் வந்து நம்ம ஸ்டீம் பண்ணாததுனால நீங்கள் கப் ஃபுல்லாகவே வந்து இந்த கேரமலை வந்து ஃபில் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு குறைஞ்சது ஒரு த்ரீ ஹவர்ஸ் வரை ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே செட்டாக விட்டுருங்க. ஆஃப்டர் த்ரீ ஹவர்ஸ் நல்ல சில்லிங்காக நல்லா செட்டாகி வந்திருக்கு. ஸோ லைட்டாக ஸ்பூனால் இந்த கப்ட ஓரங்களை மட்டும் லூஸ் பண்ணிவிட்டு இதை அப்சைட் டவுன் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கேரமல் புடிங்கை பார்க்கும்போதே உங்களுக்கு எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட்லேயாக இருக்கட்டும் ஷேப்லேயாக இருக்கட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக வரக்கூடிய இந்த caramel pudding recipe வந்து டெஃபினெட்லி உங்களுக்கு டைம் சேவிங்கான ஒரு புடிங்காக இருக்கும். ஸோ தேவைப்படும் போது குயிக்காக செஞ்சு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.